Guru Channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு அத்தியாவசியமான சில விஷயங்களை பற்றி பேசலாம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் இது ரெண்டுமே நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அண்ட் நிறைய விஷயங்களும் நம்ம பார்க்குறோம். இதில் ஒரு சிலது நம்ம எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலது நமக்கு கடினமாக கூட இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சீராக இருக்க வேண்டும். ஏன்னா பிரச்சனைகளே இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்தா அது நடக்காத ஒரு விஷயம். ஸோ ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கும் பொழுது ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் எப்பொழுதுமே சில பிரச்சனைகள் ஓடிட்டு தான் இருக்கும். மன ரீதியாகவும் இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், இல்லை உடல் ரீதியாக இருக்கலாம். ஸோ ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்தலாம், ஜோதிடம் நமக்கு எந்த அளவிற்கு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய முறைகள் சொல்லியிருக்கிறாங்க, தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஒரு 5 முக்கியமான TIPS பார்க்கலாம். நான் இதை செய்தால் எனக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நான் என்ன செய்தால் எனக்கு பொருளாதார ரீதியாக கடன் பிரச்சனை என்பது எனக்கு இல்லாமல் இருக்கும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் நரசிம்மருக்கு ருண விமோச்சன ஸ்லோகம் சொல்லலாம். ஸோ எனக்கு ஸ்லோகம் சொல்ல தெரியாது அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் நரசிம்மர் ஆலயத்திற்கு போயிட்டு இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். ஸோ இது உங்களுடைய பொருளாதாரத்தில் எப்பொழுதுமே ஒரு கடன் பிரச்சனை இல்லாமல் நமக்கு எப்பொழுதுமே ஒரு இன்ஃப்ளோ ஆஃப் மணி அப்படிங்கிறதுக்கு நரசிம்மரை செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்வது நமக்கு நல்லது. ரெண்டாவது, எனக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல வேலை இருக்கணும், எனக்கு வேலை இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது ஐயோ அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையில் வீரபத்ரரை வணங்குவது. சனிக்கிழமையில் வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டே வந்தீங்கன்னா வேலை போயிடுமோ அப்படிங்கிற அச்சம் இருக்காது. அது மட்டும் இல்லை, நமக்கு நிறையா நம்மளை சுற்றி எதிரிகள் இருப்பாங்க. நம்மளுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட போயிட்டு நம்மளை பற்றி ஏதாவது தப்பாக சொல்லித்தரது, இல்லை நமக்கு வேலை இல்லாமல் பண்ணுறதுக்குன்னே சில பேர் நமக்கு சத்ருக்கள்னு சொல்கிறது. ஸோ இந்த சத்ரு பயம் இல்லாமல் நம்மளுடைய வேலை என்றைக்குமே நமக்கு நிரந்தரமாக இருக்கிறதுக்கும், வேலையினால் எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் சனிக்கிழமையில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த உங்களுக்கு பக்கத்தில் கோவில் இல்லை, வீரபத்ரரினுடைய கோவில் இல்லை அப்படின்னா வீரபத்ரருக்கு உண்டான ஸ்லோகம் நீங்கள் சொல்லலாம். இல்லை நீங்கள் ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில் வழிபாடும் செய்யலாம். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் இது உங்களுக்கு ரொம்ப உதவியாகவே இருக்கும்.
மூன்றாவது, கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கும் பொழுது பொருத்தம்லாம் பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணுறோம், இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் அவங்களுக்குள்ள சண்டை வர்றது அப்படிங்கிறது ஒரு மன ரீதியாக ஒரு சலனம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அவங்களுக்கு ஜாதகத்தில் சந்திரனினுடைய அமைப்பு சரியில்லாமல் இருக்கலாம். அப்போ சந்திரன் அமைப்பு ஜாதகத்தில் சரியில்லை அப்படிங்கும் பொழுது ஒரு வேவ்லென்த் வந்து மேட்ச் ஆகாமையே இருக்கும். இதற்கு சிம்பிளாக ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை வந்து அம்பாளை போய் வழிபாடு செய்கிறது. பார்வதி தேவியை திங்கக்கிழமை சாயங்காலம் நம்ம வந்து சந்திரன் வந்து வரணும். சூரியன் அஸ்தமித்த பிறகு சந்திரன் வந்ததுக்கப்புறம் அம்பாளுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கேற்றி எப்பொழுதுமே நானும் என் கணவரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டை செய்யலாம். இதற்கு நீங்கள் சுயம்வரா பார்வதியில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. ஸோ அந்த ஸ்லோகத்தையும் நீங்கள் கோவிலில் உட்காந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னா எப்பொழுதுமே கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். அண்ட் இன் ஜென்ரல் நமக்கு வந்து இந்த காம தகனம் அப்படிங்கிறது தான் இந்த ஹோலியினுடைய கொண்டாட்டமும் கூட. ஸோ ரத்தி மன்மதனை இந்த கோவில்கள் எல்லாம் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ ரத்தி மன்மதனினுடைய வழிபாடை வந்து நாம் செய்யலாம் கணவன் மனைவி அந்யோன்யத்திற்கு. ரெண்டாவது, கோவிலில் வந்து அர்த்தஜாம பூஜை வந்து செய்வாங்க. ஸோ இந்த அர்த்தஜாம பூஜையில் நம்ம கலந்து கொண்டு சுவாமிக்கு வந்து பூ புஷ்பம் சாத்துறதோ இல்லை நம்ம வந்து பால்லாம் கொண்டு போய் கொடுக்கறதோ வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யமும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல தாம்பத்தியமும் நிச்சயமாக இருக்கும். புத்திர பாக்கியம், ஒரு குழந்தை பிறப்பு இல்லை, நான் நிறைய கோவில் போயிட்டேன், நான் நிறைய பரிகாரங்கள் செஞ்சுட்டேன், எனக்கு வந்து சந்ததி விருத்தி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய ஜாதகத்தில் எல்லாமே ஒன்று பித்ரு தோஷம் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் குறைவாக இருக்கலாம். இவங்க வந்து அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டு நாளும் இது ரெண்டுமே ரொம்ப கனத்த நாள் தான். ஸோ அமாவாசை பௌர்ணமி தவறாமல் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். வீட்டில் வந்து குலதெய்வ ஃபோட்டோ இருந்தாலும் சரி இல்லைட்டாலும் சரி, குலதெய்வத்தை நினைத்து தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி அன்றைய நாளில் 11 நபர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. ஸோ இது தயிர் சாதமாக இருக்கலாம், நீங்கள் வீட்டில் சமைச்சு கொடுக்கலாம், இல்லை வெளியில் வாங்கி கொடுக்கலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் அன்னதானம் செய்து குலதெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு அகல் தீபம் வீட்டில் ஏற்றும் பொழுது இந்த வம்ச விருத்திக்கான ஒரு வழியை அந்த தெய்வம் வந்து நமக்கு காண்பிக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த உறவுகளினுடைய ஒற்றுமை, அது இல்லாமல் எனக்கு ஒரு சொந்த வீடு இருக்கணும். இது ரெண்டத்திற்குமே செவ்வாய் தான் அதிபதியாக இருக்கிறார். ஸோ பூமி வாங்கணும், எனக்கு பூமினால் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் என்னுடைய அண்ணன் தம்பிகளாலும் எனக்கு வரவேண்டிய சொத்து இது வரக்கூடிய விஷயங்களில் ஒரு கன்ஃபியூஷன். அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து வீட்லேயுமே அண்ணன் தம்பியோட எப்போவுமே சண்டை இல்லாமல் ஒரு ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு செவ்வாய் தான் அதிபதியாக இருக்கிறார். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று நீங்கள் வேல்மாறல் படிக்கிறதோ இல்லை சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கிறதோ முருகனை பிரார்த்தனை செய்து வந்தால் செவ்வாய்க்கிழமை தோறும் நமக்கு கூட பிறந்தவங்களோட எந்த விதமான சண்டை சச்சரவும் இருக்காது. அதே சமயத்தில் வீட்டில் ஒரு வந்து சொத்து பிரிக்கணும் அப்படின்னாலும் எந்த விதமான பயமும் இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக ஒத்துமையாக இருந்து அந்த சொத்தை பிரிச்சுக்கிறதுக்கு இந்த சுப்பிரமணியரினுடைய புஜங்கம் வந்து நீங்கள் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். இந்த சுப்பிரமணியரினுடைய அதாவது முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் வணங்கி வந்தாலே நமக்கு கூட பிறந்தவர்களால் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் நமக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து இதுலேயும் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கண்டிப்பாக முருகனை வணங்கினால் நமக்கு சொத்து விவகாரங்கள் மட்டுமல்லாமல் உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். என்ன நேயர்களே, இன்னைக்கு வந்து ஒரு ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்தலாம், இல்லை ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.